பழனித்தல தரிசன முறையை கூறுவதான செய்யுள் ஒன்று பாராட்டுக்குரியதாகும். அது பின்வருமாறு: தருமிரவி யுதயமது கண்டுவை காபுரி தனைக் கண்டு சுத்தி கண்டு சண்முகப் புனல் கண்டு நியமாதி கண்டுபின் சரவணப் பொய்கை யாடி அருள் பெருகு மாவினன் குடி கண்டு கைலாசர் அம்மை பெரியம்மையை கண்டு அம்பொன்மலை கண்டதி விடும்பர்சன் நிதி கண்டங்கு அநேக கண்காட்சி கண்டு கருணை கண்டருள்வள்ளி தெய்வயாழை யைக் கண்டு களிகன்றுக்கு முன்றன் கமலபா தங்கண்ட பேரொரு காலுமக்காலனைக் கண்டிடுவரோ பரிதிவலி கண்டவன் ரணைவென்ற தம்பிதன் பராக்கிரமங் கண்டதிரையே. பழமறை சொல்லிய சீல தொழுமவர்களது கூல பழனிமலை வடிவேலனே. வடிவேலர் சந்நிதி முறை ரோஹக்நாயகி என்ற பெரிய நாயகியம்மையாரது திருக்கோயிலாகும். இக்கோயில் உண்மை, அறிவு, இன்ப வடிவினராகிய சோமாஸ் கந்தமூர்த்தத்தின் அருள் தத்துவத்தை விளக்குகின்றது. சந்நிதி அமைப்பு முறையில் முதலில் பெரிய நாயகியம்மையாரதும் நடுவில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானும் அதனை அடுத்து கைலாசநாத பெருமான் சந்நிதிகளாகவும் அமைந்துள்ளன. இவைகளுக்கு தென்பாகத்தே அழகிய ஒரு பெருமண்டபத்தில் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி சந்நிதி உள்ளது. வடபாகத்தே தெற்கு நோக்கிய நடராஜர் திருத்தளியும் உள்ளது. மண்டபத்தின் இருமருங்கிலும் நிற்கும் தூண்களிலே அழகிய சிவத்திருமேனிகளும் திருப்பணி செய்தார்களது உருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள்ளே சிவபிரானாடிய ஊர்த்துவ தாண்டவக் கோலமும் அக்கூத்தினை காளியம்மை கண்டு அகந்தை ஒழிந்த நடனத் தோற்றமும் எதிரெதிரே அமைக்கப்பட்டுள்ளவை மிகவும் போற்றுதற்குரியதாகும். பெரியாவுடையார் கோயில் கண்ணுக்கினிமையும் அழகும் தெய்வீகமும் நிரம்பிய இடங்கள் பல பழனியைச் சூழ உள்ளன. அவற்றுள் ஒன்று பெரியாவுடையார் கோயிலாகும். இது பழனிக்கு வடக்காக பழைய தாராபுரம் வழியில் 3 கல் தொலையிலும் திண்டுக்கல்லிலிருந்து பொள்ளாச்சி செல்லும் இருப்பு பாதையில் சண்முக நதி ரயில் பாலத்துக்கு அடுத்தும் இருப்பதாகும். இக்கோயில் சண்முக நதியின் கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. இத்தெய்வீகமான ஆறு கொடைக்கானல் மலைத்தொடரின் அழகிய பூம்புரை முதலிய பள்ளத்தாக்குகளில் வீழ்ந்து வரும் அருவிகள் சேர்ந்து பாய்வது. பழனிக்கு வரும் பக்த கோடிகள் திரளாக வந்து நீராடி இறைவனுக்கு காவடி எடுத்துச் செல்வது. இந்த நீராடும் துறை பழனியிலிருந்து சுமார் 2 கல் தொலையாகும். பெரியாவுடையார் கோயில் அமைந்துள்ள இடமானது கன்னிகாரவனம் என தல புராணத்திலே கூறப்பெறுகின்றது. இக்கோயில் சேரர்களாலும் பாண்டியன், கொங்கு, சோழ அரசர்களாலும் சுமார் 1000 ஆண்டுகட்கு முன்னர் கட்டப்பட்டிருத்தல் வேண்டும். ஈசுவரன் சுயம்புலிங்கம் மேற்கு பார்த்த திருக்கோலம் சாலச் சிறப்புடையதாகும். சுவாமியின் பெயர் பிரகதீசுவரர் என்ற பெரியாவுடையார். இப்பேருடைய சிவசந்நிதிகள் அநேகம் சோழ நாட்டில் சோழ அரசர்களால் எடுத்தனவாக காணலாம். இக்கோயிலின் திருமதில்களில் பொறிக்கப்பட்டிருந்த 16 கல்வெட்டுக்கள் திருப்பணி தொடங்கும் முன்பே அரசினர் கல்வெட்டாராய்ச்சிக் கழகத்தாரால் படியெடுக்கப் பெற்றுள்ளன. அவைகளிற் கண்ட குறிப்புகளால் தெரிவதாவன: கேரள வம்ச மன்னர்களின் பெயர்கள்: வீரகேரள, வீரகாரணர், அமரபுஜங்கவர்மன், அதிராஜராஜதேவன், வீரகேரளவர்மன். சோழர்கள் பரகேசரிவர்மன், வீரநாரண, அதிசய சோழதேவர், பாண்டியன், திரிபுவன சக்கரவர்த்தி. கோனேரின்மை கொண்டான். இவர்களால் இங்கு திருப்பணி இயற்றப் பெற்றதென்றும் இரவிமங்கலம், கோதைமங்கலம், வெசலிப்பாடி, வைகாளி நாடு, வைகாவூர் நாடு, இருவிரல் பரமேசுவரமுடைய நாயனார் கோயில் முதலியனவும் காண்பதாகின்றன. இன்னும் இங்கு விக்கிரம பாண்டியன், கங்களராயண சக்கரவர்த்தி யாலம்மன் கோயில் பிரதிட்டிக்கப் பெற்றதென்றும் தெரிய வருகிறது. இங்கு சிவபிரானாகிய பெரியாவுடையாருக்கு மட்டும் சந்நிதி உள்ளது. புருஹன்னாயகி என்ற பெரியநாயகி அம்மையாருக்கு முன்பு சந்நிதி இருந்ததென்றும் சுமார் 111 ஆண்டுகட்கு முன்னர் சிதைவுற்றிருந்த அச்சந்நிதியை அவ்விடமிருந்து நீக்கி ஊர்க்கோயிலில் கொணர்ந்து கட்டுவித்தார்கள் என்றும் கூறுவர். பெரியநாயகி நகரத் திருக்கோயிலாகிய வில்வாரண்யத்திலே சென்று தவஞ்செய்யும் பொருட்டுச் சேர்ந்தமையே என்பர். அங்கு சென்று தவம் புரிந்த அம்மையாருக்கு காட்சி கொடுத்து மணம் புரிய வந்த கோலமே பழனி ஊர்க்கோயிலிலுள்ள கைலாசநாதராகிய சிவபெருமான் வடிவம். பெரியாவுடையார் கோயிலில் அம்மையாருக்கு இப்போது சந்நிதி இல்லை. யாயினும் திருமால், பிரமன் முதலிய எல்லா பரிவார தேவர்களுக்கும் தனிச் சுற்றாலயங்கள் உண்டு. திருப்பணிக்காலத்தில் நவக்கிரக பிரதிட்டையும் செய்யப்பெற்றுள்ளது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி, சந்திரசேகரர், திருமால், சண்டேசுவரர், கணபதி திருவுருவங்கள் மிக்க அழகும் சிற்பத்திறனும் உடையன. பெரியாவுடையார் திருச்சந்நிதியை அடுத்து மகாமண்டபத்தில் நடராஜ பெருமான் தெற்கு நோக்கிய மூலத்தானப் பெருமானாக விளங்குகின்றார். இப்புராதனக் கோயில் பூஞ்சோலைகளும் வயலும் சூழ்ந்த சண்முக நதிக்கரையில் அமைந்து தூயதான இயற்கை வளம் நிரம்பியதாயிருத்தல் வழிபட வரும் மெய்யன்பர்களின் உள்ளத்தை கவர்கின்றது. பிற கோயில்களும் விவரங்களும். பழனியில் ஆட்சி புரிந்த குறுநில மன்னர்களால் எடுப்புவித்த பட்டத்து விநாயகர் கோயிலும் பிறவுமாகும். திருமாலுக்கு ஊர்க்கடை வீதியில் வேணுகோபால பெருமாள் கோயிலும் மேற்கு ரத வீதியில் இலக்குமி நாராயண பெருமாள் கோயிலுமாக இரண்டு உள்ளன. இன்னும் திருவாவினன்குடி கோயிலை அடுத்து ஆங்கிலி பரமேசுவரருக்கு ஒரு கோயிலும், இதற்குச் சற்று தென்பால் அடிவாரம் கடைவீதி வரிசையில் கிழக்கு நோக்கி வேலீஸ்வர சுவாமிக்கு மற்றொரு கோயிலும் உள்ளது. இவையன்றி பழனிக்கு 2 கல் தொலையிலேயுள்ளதாகிய பாலசமுத்திரம் என்ற சிற்றூரிலுள்ள அகோபில வரதராஜப பெருமாள் கோயில் ஒன்றும் உள்ளது. இக்கோயில் 17ஆம் நூற்றாண்டிலே நாயக்க வம்சத்தாரால் கட்டப்பட்டிருத்தல் வேண்டும்.
சார்புக் கோயில்கள். தேவஸ்தானப் பொறுப்பில் அடங்கிய கோயில்களாவன: திருமலையின் மீது 1, ஸ்ரீ dandayuthapani சுவாமி, 2, மலைக்கொழுந்து சிவன் அம்மன், 3, புவனேஸ்வரி அம்மை போகசித்தர், 4, கைலாசநாதர் அம்மன், 5, சப்த கன்னிகையரான மலைநாச்சிமார், 6, ஆறாம் சண்டேசுவரர். மலைப்படிகளில் 1, இடும்பன், 2, குராவடிவேலவர், 3, வையாபுரித்துறை, 4, 18ஆம் படி கன்னிமார், 5, வள்ளியம்மன். அடிவாரத்தில் 1, திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி, 2, வேலீசுவரர், 3, ஆங்கிலி பரமேசுவரர், 4, மீனாட்சி சுந்தரேசுவரர், 5, பாத விநாயகர். பழனி ஊர் கோயில்கள் 1, பெரியநாயகியம்மை என்ற பிரகநாயகி, 2, கோசல விநாயகர், 8, உத்தர விநாயகர், 4, ஆபரஞ்சி விநாயகர், 5, லக்ஷ்மிநாராயண பெருமாள், 6, வேணுகோபால பெருமாள். வையாபுரி குளம் பாதிரி விநாயகர். சண்முகநதிக்கரை 1, பெரியாவுடையார் என்ற பிரகதீசுவரர், 2, தூர்நாச்சியம்மன், 3, நவக்கிரகங்கள், 4, விநாயகர். இடும்பன்மலை கலிங்கன்பாறை சுப்பிரமணிய சுவாமி, பாலசமுத்திரம் அகோபில வரதராஜ பெருமாள், கீரனூர் வாகீசுவர சுவாமி கோயில்கள். மேற்கூறிய கோயில்கள் தவிர தெற்கு மலை பிரகாரத்தின் மரங்களடர்ந்த காவின் கீழ்ப்பாகத்தி லுள்ள அழகிய நாச்சியம்மன் கோயிலும் வடக்கு கிரிவீதியில் உள்ள காளி துர்க்கை கோயில்களும் சிறந்தவை. திருப்புகழ் இரண்டாம் பழனி திருவாயிரம், மூன்றாம் பழனி பதிகம், பழனி நான்மணி மாலை, திருப்பழனி வெண்பா, பழனி வெண்பா அந்தாதி, பழனாபுரி மாலை, பழனி கோயில் விண்ணப்பம், நான்காம் பழனி பிள்ளை தமிழ், ஐந்தாம் குமார விசயகிரிவேல சின்னோவையன், ஆறாம் மயில் விடுதூது, ஏழாம் பழனி தலபுராணம் தொடர்புடைய அருளாளர் ஒன்றாம் அருணகிரிநாதர், இரண்டாம் மன்னச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், மூன்றாம் மாம்பழ கவிச்சிங்கநாவலர், நான்காம் சமீன் விசயகிரிவேல சின்னோவையன், ஐந்தாவது வையாபுரி பள்ளு, ஆறாவது குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாக சகல தியாசங்களும் நிவர்த்தியாக இங்கு அதிகம் வேண்டிக்காள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் முருகனுக்கு காவடி எடுத்தும் பால் பன்னீர் அபிஷேகம் செய்தும் முடிக்காணிக்கை செலுத்தியும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். சபரிமலையை பெயால் பழனியிலும் ஆண்டு தேயாறும் மாலை அணிந்து விரதமிருந்து பாதயாத்திரை செல்லும் வழக்கம் உண்டு. விழாக்கள் வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம்.